பெருங்குளத்தூர் அருகே நெடுங்குன்றம் ஆலப்பாக்கம் பகுதியில் முதலைகள் நடமாடுவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர் சாலையில் நடமாடிய முதலை பிடிபட்டுள்ளது கனமழை புயலின் போது சில நாட்களுக்கு முன்பு ஏழடி நீளம் கொண்ட முதலை ஒன்று பெருங்குளத்தூர் நெடுங்குன்றம் பகுதி சாலையை கடந்து சென்றது இது தொடர்பான வீடியோக்கள் வெளியான நிலையில் தற்சமயம் முதலை சதானந்தபுரம் ஆலப்பாக்கம் ஜி கே எம் கல்லூரி செல்லும் சாலையில் பொதுமக்கள் பார்த்துள்ளனர் உடனடியாக தாம்பரம் வனத்துறையிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து பத்திற்கும் மேற்பட்ட வனத்துறையினர் தாம்பரம் பேட்கரணை காவலர் உதவியுடன் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து முதலையை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர் இதன் காரணமாக பெருங்குளத்தூர் ஆலப்பாக்கம் செல்லும் சாலையில் முழுமையாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீவிர முயற்சியில் முதலை பிடிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் வாகனத்தில் ஏற்றி கிண்டி சிறுவர் பூங்காவில் உள்ள முதலை பண்ணைக்கு கொண்டு சென்றனர் இந்த பகுதியில் அடிக்கடி முதலைகள் தென்படுவதும் வனத்துறையினால் பிடிக்கப்படுவதும் இப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது நெடுங்குன்ற பகுதியில் உள்ள ஏரிகளில் ஏற்கனவே ஐந்திற்கும் மேற்பட்ட முதலைகள் இருக்கின்றது என துணித்து வைக்கும் ஆடு மேய்க்கும் சற்று நபர்கள் கூறிய நிலையில் இதுவரையில் தொடர்ந்து முதலைகள் பிடிக்கப்பட்டு வருகின்றது மழைநேரங்களில் ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டும்போது அல்லது வெயில் காலங்களில் முழுமையாக நீர் வற்றிய நிலையிலும் இந்த முதலைகள் வெளிப்படுவதால் அந்த சமயங்களில் முழுமையாக ஆய்வு மேற்கொண்டு அனைத்து முதலைகளையும் பிடித்து இங்கிருந்து புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றன

இது போன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்